கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர பிணையில் இன்று விடுவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கொழும்பு ஹெவ்லோக் பகுதியில் உள்ள அவரின் வீட்டில் வைத்து ஹிருணிகா பிரேமச்சந்திர கைது செய்யப்பட்டார்.
පසුගිය දෙසැම්බර් 21 වන දින දෙමටගොඩ ප්‍රදේශයේදී තරුණයෙක් පැහැරගෙන යාමේ සිද්ධියට අදාළව පාර්ලිමේන්තු මන්ත්‍රිණී හිරුණිකා ප්‍රේමචන්ද්‍ර මහත්මිය අත්අඩංගුවට ගැනීමට තිබෙන නෛතික හැකියාව පිළිබඳව නීතිපතිගෙන් උපදෙස් විමසා සිටියා.
கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி தெமட்டகொட பகுதியில் இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை கைது செய்வதில் காணப்படும் உரிமை தொடர்பில் சட்டத்தரணியிடம் ஆலோசனை கோரப்பட்டிருந்தது. அந்த ஆலோசனைக்கு அமைய கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் குழு ஒன்றினால் அவர் கைது செய்யப்பட்டார்.
එම උපදෙස් මත අද දින කොළඹ අපරාධ කොට්ටාශයේ නිලධාරීන් කණ්ඩායමක් විසින් ඇයව අත්අඩංගුවට ගනු ලැබුවා.
ஹிருணிகா பிரேமச்சந்திர கொழும்பு மேலதிக நீதவான் MM மிகார் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் இன்று விடுவிக்கப்பட்டார்.
පොලිසිය පරීක්ෂණ කටයුතු වල
போலீஸ் விசாரணைகளின் அறிக்கை முழுமையாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் தேதி வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் விசாரணை நடவடிக்கைகள் நிறைவு பெறும் வரை சந்தேக நபரை விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கும் விதத்தை கவனத்தில் கொண்டு நீதவான் பிணையில் விடுவித்தார்.
මහත්මයා ඇප දීමට නියම කළා.